இன்றைக்கி கர்க்கட மாதம் 3, அதாவது ஆடி மாதம் 3ஆம் தேதி. இன்றைக்கி காலையில் டிஃபனுக்கு நான் ஆப்பம் தான் செஞ்சுருந்தேன். ஆனால் இதுக்கு வந்து முட்டைக்கறிலாம் வந்து செய்யலை. ஏன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ஒரு 15 டேஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இன்றைக்கி காலைல உருளைக்கிழங்கு போட்டு குருமான்ற பேரில் ஏதோ ஒன்று பண்ணேன். ஆனால் நிஜமாலுமே டேஸ்ட்டு சூப்பராக தான் இருந்தது. எப்பவும் போல் தான் இன்றைக்கி சேம் என்னடா குழம்பு செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கார் வந்து சோறு வேணான்னு சொல்லிட்டாரு. எங்கள் வீட்டுக்காருக்கு ஆஃபீஸில் மீட்டிங் இருந்ததுன்னா அவங்களே வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர்நூன் லன்ச் வந்து ரெடி பண்ணிவிடுவாங்க. அதனால் அன்றைக்கி வந்து லன்ச் எடுத்துன்னு போக மாட்டார். ஸோ மாமியார் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா எதனா ஒரு குழம்பு செய்யுமா அப்படின்னு சொன்னாங்க. சரி ஃப்ரிட்ஜில் போய் பார்த்த உடனே கத்திரிக்காயும் முருங்கைக்காவும் பார்த்த உடனே எனக்கு நம்ம ஊர் காரக்குழம்பு தான் ஞாபகம் வந்தது. குழம்பு ரெடி ஆனதுக்கப்புறம் லைட்டாக மாமியார் டேஸ்ட் பண்ணாங்க, நல்லா இருக்குது அப்படின்னு தான் சொன்னாங்க. வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே வேலைக்கு கிளம்புனதுக்கப்புறம் பொறுமையாக சேரில் உட்காந்து டிவி போட்டு டிஃபன் சாப்பிட்ற சுகம் இருக்கே, ஐயோ அப்பா, அது சொல்லவே தேவையில்லை. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.